நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio. முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் உள்ள உணவகங்களை மூட வேண்டிய நிலை, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இந்திய மீனவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு. பெருந்தோட்ட மக்களுக்காக அடுக்குமாடி குடியிருப்பு திட்டம். கடந்த வருடத்தில் முன்னூற்று இருபத்தொரு சிறுவர் பாலியல் துஷ்பிரயோக சம்பவங்கள். உள்நாட்டு விமான சேவையை மீண்டும் ஆரம்பிக்க தீர்மானம். ஆண்களுக்கு நிகராக பெண்களும் போதைக்கு அடிமை. ரமலான் மாதத்தை முன்னிட்டு இலங்கைக்கு ஐம்பது மெட்ரிக் டன் பேரிச்சம்பழங்கள் சவுதியினால் அன்பளிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையின் சந்தையில் பொருட்களுக்கு நிலவும் தட்டுப்பாடு காரணமாக உணவகங்களை மூட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக உணவக உரிமையாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தேங்காய், அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் பலவற்றுக்கு தற்போது தட்டுப்பாடு நிலவுவதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், எல்லா உணவுப் பொருட்களுக்கும் தேங்காய் பயன்படுத்தப்படுகிறது. தேங்காயின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளது. இதேவேளை கடந்த கால ஆட்சியாளர்களே நாட்டில் தற்போது நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு காரணம் என வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் மானா ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். கடந்த காலத்திலிருந்த அரசாங்கங்கள் நெல்லினை சேமித்து வைத்து உரிய பொறிமுறையின் கீழ் மக்களுக்கு அரிசியினை விநியோகிப்பதற்கான செயன்முறையினை மேற்கொண்டிருந்தால் இவ்வகையான தட்டுப்பாடுகளும் விலை அதிகரிப்பும் ஏற்பட்டிருக்காது என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த இந்திய மீனவர்களை கைது செய்யும் போது இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் இருவர் காயமடைந்தனர். காயமடைந்த இருவரும் இன்று இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை கடற்பரப்பில் பதிமூன்று இந்திய மீனவர்களுடன் படகொன்று அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்டது. இந்திய மீனவர்களின் படகில் ஏறி அவர்களை கைது செய்ய கடற்படை வீரர் முயற்சித்தார். இதன்போது கடற்படை வீரரை ஏற்றிக்கொண்டு மீனவர்களின் படகு தப்பிச் செல்ல முற்பட்டுள்ளது. இதனை அடுத்து ரோந்து படகில் சென்ற இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் இந்திய மீனவர்கள் இருவர் காயமடைந்தனர். கைதான இந்திய மீனவர்களை கடற்றொழில் நீரியல் வள திணைக்களம் பொறுப்பேற்க மறுத்துள்ள நிலையில் போலீசாரிடம் இந்திய மீனவர்கள் ஒப்படைக்கப்பட்டனர். பெருந்தோட்டங்களில் வசிக்கும் மக்களுக்காக எதிர்காலத்தில் அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளையும் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு அமைப்பை நிர்மாணிக்க திட்டமிட்டுள்ளதாக பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த விஜயரத்ன தெரிவித்தார். பெருந்தோட்ட சமூகத்தினரின் வீட்டு வசதி மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக பெருந்தோட்ட மனித மேம்பாட்டு அறக்கட்டளையுடன் கடந்த இருபத்தி நான்காம் தேதி அமைச்சில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அமைச்சர் இதனை தெரிவித்தார். மலையக பகுதிகளில் மண் சரிவு அபாயம் அதிகமாக இருப்பதால் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூலம் நிலச்சரிவு ஏற்படாத தோட்ட நிலங்களை அடையாளம் கண்டு அந்த நிலங்களில் அடுக்குமாடி கட்டடங்களை நிர்மாணிக்க திட்டமிட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்தார்.
சிறுவர்கள் மீதான கடுமையான பாலியல் துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் முன்னூற்று இருபத்தோரு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேசிய சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனவரி முதலாம் திகதி முதல் டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி வரை பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் தொடர்பாக ஐநூற்று எண்பது முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலகட்டத்தில் சிறுவர்கள் தொடர்பாக மொத்தம் எண்ணாயிரத்து எழுநூற்று நாற்பத்தாறு முறைப்பாடுகள் தேசிய சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபைக்கு கிடைத்துள்ளன. இதில் அதிக எண்ணிக்கையிலான முறைப்பாடுகளாக இரண்டாயிரத்து எழுநூற்று நாற்பத்தாறு முறைப்பாடுகள் சிறுவர் பாதுகாப்பு தொடர்பாக கிடைக்கப்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. சிறுவர்கள் மீதான சித்திரவதை தொடர்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது முறைப்பாடுகளும் சிறுவர்கள் யாசகம் பெறுவது தொடர்பாக இருநூற்று இருபத்து ஒன்பது முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளன. பாலியல் வன்கொடுமை தொடர்பாக நாற்பத்தி ரெண்டு முறைப்பாடுகளும் பாலியல் செயல்களுக்கு சிறுவர்களை தூண்டுவது தொடர்பாக இருபத்தைந்து முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளதாக தேசிய சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் கடந்த ஆண்டில் குழந்தை திருமணங்கள் தொடர்பாக பதினான்கு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. மேலும் நிர்வாண புகைப்படங்களை இணையதளத்தில் வெளியிடுவதாக மிரட்டல்கள் தொடர்பாக நூற்று ஐம்பத்தொரு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் தற்கொலை முயற்சி தொடர்பாக பதினெட்டு முறைப்பாடுகளும் போதைப்பொருள் பழக்கம் தொடர்பாக நூற்று இருபது முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு வயது குறைந்த கர்ப்பங்கள், அதாவது இளவயது கர்ப்பங்கள் தொடர்பாக ஐம்பத்து மூன்று முறைப்பாடுகளும் பிறப்புச் சான்றிதழ் இல்லாத சிறுவர்கள் தொடர்பாக முப்பத்து ஒன்பது முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளதாக தேசிய சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. இந்நாட்டில் உள்நாட்டு விமான சேவையை மீண்டும் ஆரம்பிக்க தேவையான ஏற்பாடுகளை செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. நேற்றைய தினம் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலைய வளாகத்தில் நடந்த விசேட கலந்துரையாடலின் போது இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்கவும் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தார். தற்போது சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்து வருவதால் விமான நிலைய வசதிகளை முடிந்தவரை விரிவுபடுத்தவும் இந்த கலந்துரையாடலின் போது தீர்மானிக்கப்பட்டது. வடக்கு மாகாணத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் உயிர்கொல்லி போதை பாவனைக்கு இலக்காகி இருக்கின்றார்கள் என்று வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகம் தெரிவித்துள்ளார். நல்லூர் இளங்கலைஞர் மன்றம் புனரமைக்கப்பட்டு கடந்த சனிக்கிழமை திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பிரதான விருந்தினராக பங்கேற்று உரையாற்றும் போதே ஆளுநர் இவ்வாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு மாகாணத்துக்கான புனர்வாழ்வு நிலையம் அமைப்பது தொடர்பில் என்னுடன் கலந்துரையாடினார்கள். அதற்கு பொறுப்பானவர்கள் தங்களுக்கு இரண்டு இடங்கள் தேவை என கேட்டார்கள். ஏன் இரண்டு இடங்கள் தேவை என அவர்களிடம் நான் கேட்டேன். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தேவை என சொன்னார்கள். பெண்களுக்கும் புனர்வாழ்வு நிலையம் தேவையான கேட்டேன். இப்போது ஆண்களுக்கு நிகராக பெண்களும் உயிர்கொல்லி போதை பாவனைக்கு இலக்காகி வருகின்றார்கள் என சொன்னார்கள். மிக மனவேதனையான விடயம். எமது இளைய சமூகம் எங்கே போய்க் கொண்டிருக்கின்றது? இது ஆபத்தான நிலைமை. இதனை தடுப்பதற்கு இளையோர்களின் ஓய்வு நேரத்தை பயனுள்ள வகையில் செலவிடும் தளங்கள் தேவை. அதற்கான வசதிகளை நாம் ஏற்படுத்தி கொடுக்க அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்றார்.